அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 8/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த நாளில் நம்ம சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இந்த ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மாறி எதுவுமே என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்குங்க. வேணா சொல்லி பாருங்க. எத்தனை முறை சொல்லணும்னாக்க இந்த வீடியோ பதிவை பார்க்க 3 முறை சொல்லுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்க நாள் முழுக்குமே சிவசிவா சிவசிவான்னு இருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஏதாவது ஒரு வழி எனக்கு கிடைச்சிராதா, நானும் வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டேனா அப்படின்னு நம்ம எத்தனை பேர் துடிச்சிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பாதை கிடைக்குங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நாங்களும் பார்த்தோம்னா உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு நாளும் நான் நிம்மதியாக வாழவே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். அந்த கடவுளுக்கு என்னவோ தெரியல, என்னோடய வாழ்க்கை தான் பிளே கிரவுண்டு போல் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காரு. நானும் என்ன சொல்லுவாங்க, 7 ஊர் போனாலே பாலூருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நானும் எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வழியில் போகலாமா அந்த வழியில் போகலாமான்னு நல்ல நேர்மையான முறையில் தான் உழைப்பை போட்டுட்ருக்கேன். பெருசாக உழைப்பில்லை, எவன் அவனும் அந்த உலகத்தில் தப்பு தண்டா பண்ணிகிட்ருக்கான், ஜாம் ஜாம்னு வாழ்கிறான் மேடம். இந்த கடவுள் கொஞ்சம் கண்ணு இல்லையா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது கூட எனக்கு புரியுதுங்க. உண்மைதான், சிம்ம ராசிக்கு மட்டும் சிரமம் அப்படிங்கிறதே நிறைய இடங்கள்ல இருந்துக்கிட்டே தான் இருக்குது, இனிமேல் வர காலத்துலையும் இருக்கும். ஆனால் அதற்கு தீர்வு நம்ம கையில் இருக்க ஆன்மீக வழிபாடு. ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு பூட்டே இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு அதோட சாவியை வச்சு திறக்க முடியும், அதை சாவி இல்லாமலும் திறக்க முடியும். அதற்கு டெக்னிக்கலாக அதை எப்படி ஓப்பன் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிலர் அந்த ஏர்பின் வச்சுலாம் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கான வழியும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை ஓப்பன் பண்ண முடியுமே தவிர்த்து அந்த பூட்டை மறுபடியும் லாக் பண்ண முடியுமா? கெட்டவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கை வந்துட்டு இப்படி தான் இருக்கும். அந்த பூட்டை திறக்க முடியுமே தவிர்த்து திரும்பவும் அதை வந்து பாதுகாப்பாக வைக்க முடியாது. கெட்டவங்க கிட்ட இருக்கக்கூடிய சந்தோஷமாட்டும், கெட்டவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். பட் உங்களுக்கு பல சிரமங்கள் பல கஷ்டங்களை தாண்டி ஒத்த ரூபா கிடைச்சாலும் சரி, அந்த ஒத்த ரூபா அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கு கடவுள் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். புரியுதுங்களா? அவங்க கடவுள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பல குறுக்கு வழிகளில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, அது நிலைக்காது. ஓகேங்களா? நமக்கு வேணா பக்கெட்டுக்கா அவங்க வந்து சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் வந்துட்டு அது காணாமல் போகுமோ, எந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கை பறி போகுமோ அப்படிங்கிறத அவங்களுக்கு தான் வந்து பதட்டத்தில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், கடவுளை நம்புங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். அந்த வகையில் இந்த நாள் அப்படிங்கிறதும் சிம்ம ராசிக்கு நல்ல காலமாக இருக்குங்க. அதை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. ஓம் நமக் சிவாய. சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாள் கிரக நிலைகளுடைய அமைப்பின் காரணமாக 9 நவ கிரகங்களின் இடப்பெயர்வு காரணமாகவும் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு பொதுவாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை இந்த நாளில் புரிந்து கொள்வீங்க. உங்களை மாதிரி ஒருத்தங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் அவங்க அப்படி நினைக்கிறாங்க. குடும்ப உறுப்பினர்களே ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வீட்டில் கூடிய அப்பாவாக இருக்கட்டும், அம்மாட்டும் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு மனசே கிடையாது, நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம்ல, என்னதான் அவங்க சம்பாதிச்சா மட்டும், என்னதான் இவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டா மட்டும் நம்ம சொல்கிறத கொஞ்சம் கேட்கணும் இல்லையா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுடைய உணர்வுக்கு மட்டும் இல்லை, அவங்க வந்து உணர்வையும் தாண்டியும் கூட அவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டுங்கிறத உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். ஸோ இருந்தாலும் இன்றைக்கி நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக ஒத்துக்கிற மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட நடந்துப்பீங்க. அடுத்ததாக உங்களுடைய சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதீத சிந்தனை இருக்கும். இந்த நாளில் கொஞ்சம் மாற்றி யோசிப்பீங்க. அதன் காரணமாக ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும். பிற மொழி பேசக்கூடிய மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்களும் சிம்ம ராசிக்கு கைகூடி வரும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு சுதந்திரத்தன்மை அதிகரிக்குங்க. இத்தனை நாளாக ஏதோ ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாக்கா அவங்க ஒத்துப்பாங்களா, இவங்க ஒத்துப்பாங்களா, கூட்டு தொழில் செய்கிறீங்களா, இல்லை வியாபாரம் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாளில் கொஞ்சம் சுதந்திரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மற்றவங்களுக்கு மேம்படுத்துங்க.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சமயோகித புத்தி, சாதுரியமான பேச்சு உங்களுடைய அடையாளம். ஸோ அதன் காரணமாக இந்த நாளில் உங்கள் மீதான நம்பிக்கை சமூகத்தில் அதிகரிக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நிறைய விஷயங்களில் மாற்றம் உண்டு. குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுங்க. மேலும் பேசணுன்னாக்கா உங்களுடைய நண்பர்கள் இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். அக்கம் பக்கம் இருப்பவங்கிட்ட இத்தனை நாட்களாக ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் நீங்குங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட நீங்களே போயிட்டு மனசார சாரிங்க, எனக்கு எதுவும் தெரியாமல் நடந்துட்டு மன்னிச்சிடுங்க அப்படின்னு உங்களுடைய உண்மையான குணத்தை அவங்க புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஒரு சுப காரியத்துக்காக உங்களுடைய பேச்சுவார்த்தை நடக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய இளைய சகோதரர் அவர் மூலமாக அனுகூலம் உண்டாகுங்க. தாயரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க இந்த நாளில். அடுத்த அரசாங்க காரியங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்கு அனுகூலமான முடிவை கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைக்கி ரொம்பவே அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்களுடைய பேச்சுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து நடந்துப்பீங்க. எப்போவுமே அது வந்து நிரந்தரம் தான். என்னதான் வாக்குவாதம் நடந்தாலும் கடைசியில் அவங்களுடைய பேச்சுக்கு பரவாயில்ல, நான் என்னை சமாளிச்சுப்பேன், உனக்கு விட்டு கொடுத்தா என்ன ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல அப்படின்ற மாதிரி நிறைய இடங்களில் விட்டு கொடுப்பீங்க. அதே மாதிரி ஒரு அனுசரணையான நாளாக தான் இந்த நாள் இருக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நான் சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதிகாலையிலிருந்து நம்ம வீட்டில் கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில சிவபெருமான் இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணுங்க. முதல்ல நீங்கள் சொல்கிற தெய்வங்களை வழிபாடு செய்கிறேன், நான் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கேன், எனக்கு பெருசாக மாற்றம் இல்லை, நீ என்னதான் சொல்லி வச்சுட்டு இருக்க அப்படின்னு என்னை கேட்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்பவுமே சொல்கிறேங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்களே, மற்றவங்க சொல்கிறாங்க, எதுவுமே கிடையாது. எங்கே போனாலும் சரி, உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பக்திங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுடைய எண்ணத்தை இன்னும் மேம்படுத்தி கடவுள்கிட்ட வரமாக வாங்கி கொடுக்கும். சரிங்களா? எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு பொறுப்பு, அப்பா சிவபெருமானே நீ தான் எனக்கு பொறுப்பு, என்ன படைச்சது நீ தான், எனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் உன்னோடது, எனக்கான தீர்வை நீ தான் கொடுக்கணும். அப்படி இருக்கணும். ஒரு அப்பா பிள்ளைக்கு இருக்கக்கூடிய உறவாக இருக்கணும் கடவுள்கிட்ட. ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களா, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவாக இருக்கணும். நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அம்மா வந்து இதுதான் உன் அப்பான்னு சொல்லுவார் இல்லையா, அந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கை. புரியுதுங்களா? தப்பாக நினைக்காதீங்க. கண்மூடித்தனமான நம்பிக்கை இருக்கணும் கடவுள் மீது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள் பலித்தமாகும். கடவுளை சந்தேகப்பட்டோம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை சந்தேகப்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோதான் நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரங்களை செய்தாலும் அதுக்கு பலன் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து அந்த நெய்வேத்தியம் பண்ணணும், இந்த நெய்வேத்தியம் பண்ணணும், எதுவுமே கிடையாது. ஒரு மண்ணு, ஒரு கைப்பிடி மண் எடுத்து நீரில் குழச்சி ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சு அதை வழிபாடு செய்தாலும் அதில் பிள்ளையார் இருப்பார் நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஸோ களிமண்ணுலையுமே கடவுளை கண்டவர்கள் நம்ம. ஸோ இப்படி தாங்க இருக்கணும் நம்மளோட வழிபாடு. புரியுதுங்களா? நீங்கள் நினச்சதை நிச்சயம் நடக்கும். நீங்கள் நினச்சதை நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு. ஏன்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் பெருசு. சின்ன அல்பத்தனமான வேண்டுதலாக இருந்தாக்கா நீங்கள் சந்தேகப்படலாங்க. நம்மளுடைய வேண்டுதல் பெருசு, நம்மளுடைய மனசு தூய்மையாக இருக்குது. ஸோ அதற்கும் காலம் எடுக்கத்தானே செய்யும். இதுக்கு கடவுளை குறை கூறாதீங்க, உங்களுடைய வேண்டுதல் மேலே சந்தேகப்படாதீங்க. புரியுதுங்களா? நல்லது நடக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா நான் ஒரு விஷயம், ஒரு சூட்சமான ஒரு விஷயம்தான். 21 வில்வேலையை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் சொல்கிறேன், எடுத்துக்கோங்க. 21 வில்வேலையிலையும் ஓம் நமக்கு சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை எழுதுங்க. உங்களுக்கு அந்த ஓம் நமக்கு சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 21 வில்வேலையில் எழுதும் பொழுது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல் உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. சொல்லிட்டு அதை எழுதி முடித்து அந்த வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. காலையிலையோ மாலையிலையோ. உங்கள் வீட்டில் லிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு வழிபாடு செய்யுங்க, லிங்காபிஷேகம் செய்யுங்க. இல்லை அப்படின்னா அந்த வில்வ இலைகளை கொண்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு கொடுத்து அவரை வந்துட்டு வில்வ இலையை வந்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய சொல்லி கொடுத்துருங்க. தாந்திரிகமாக செயல்படுங்க. நீங்கள் நினச்சதை அடுத்த வார வழிபாட்டுக்குள்ளே கட்டாயம் நடக்கும். செஞ்சு பாருங்கள். இன்னும் எனக்கு ரொம்ப வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், என்னால் என்ன செய்யறதுனே தெரில மேடம், யார்கிட்ட சொல்லணும்னு தெரில, எனக்கு வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் முக்கியமாக சிவபெருமானுக்கு கரும்பு பாலில் அபிஷேகம் செய்யணும். அந்த இனிப்பான அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிவபெருமானுடைய உச்சந்தலையிலிருந்து அது அப்படியே வழியும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகும். புரியுதுங்களா? செஞ்சு பாருங்கள். நிறைய என்ன சொல்கிறது, நம்பகத்தன்மையான பரிகாரம் இது. சந்தேகப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்சது அப்படின்னாக்கா செய்யுங்க. இல்லை ஓம் நமக்கு சிவாய அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையோட முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சது அப்படின்னா தான் அந்த பரிகாரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே முடியலையா, ஒரே ஒரு வில்வேலையில் கூட ஓம் நமக்கு சிவாயம் எழுதி, என்னால் வந்து சாமிக்கும் கோயிலுக்கும் போக முடியாது மேடம், வீட்லேயும் பெருசாக என்னால் வழிபாடு செய்ய முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்றீங்களா, ஒரே ஒரு வில்வேலையில் ஓம் நமக்கு சிவாயம் எழுதி பாக்கெட்டில் போட்டுட்டு வேலைக்கு கிளம்பிடுங்க. ஆனால் அவருடைய வார்த்தைகளை உங்களால் எப்போல்லாம் சொல்ல முடியுமோ அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு கெட்டதும் உங்களை அண்டவே அண்டாது. கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அது கடவுள் ஏற்றுப்பார். ஓகேவா? உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே பிரித்து கொடுப்பார். அன்னம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீரையும் பாலையும் தனித்தனியாக பிரிக்குமோ அந்த மாதிரி கஷ்டத்தை அவர் பெருக்கிட்டு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொல்லியிருந்தேன். அவருடன் சேர்த்து அம்பிகையுடைய வழிபாடும் உங்களுக்கு பலன் கூடுதல். மேலும் இந்த நாளில் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, மற்றவர்கள் அசாதாரணம், அதாவது செய்யவே முடியாது அப்படிங்கிற ஒரு கஷ்டமான வேலையை சாதாரணமாக செஞ்சு முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. பெட்டிக்கடை வியாபாரிகளுக்கு முதலுக்கேற்ற லாபத்தை அடைவீங்க. போட்டி பந்தயங்களையும் சிறப்பான வெற்றி உண்டு. குடும்பத்தினர் உங்களுடைய மனசு நோகாமல் நடந்து கொள்வதில் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவீங்க. அடடா, இதுவா நம்ம குடும்பம், நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களா, நமக்காக இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு இந்த நாளில் அவங்க உங்களுக்கு வந்துட்டு அன்பை வீசுவாங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறது, காற்று வீசுகிற மாதிரி இன்றைக்கி முழுக்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் உங்களுடைய முக்கியத்துவத்தை வந்துட்டு பெருசாக நினைப்பாங்க. அடுத்த நண்பர்களோடு உல்லாச பயணம் மேற்கொள்கிறதுக்கும் இந்த நாள் உகந்த நாளாக இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருக்கும். முக்கியமாக உத்தியோக பணிகளுக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை அப்படிங்கிறதே ஒரு சுமையாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. அந்த சுமை அப்படிங்கிற விஷயம் மாறி மனசு லேசாகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி சிறக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய பயன் அறிந்து பாராட்டுகளை குவிப்பாங்க. சக ஊழியர்களுக்கும் உங்களை உதாரணம் சொல்லுவாங்க. உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை சக்சஸ் ஆகும். உங்களுடைய சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டு. மேலும் இந்த நாளில் பெண்களுக்கு அப்படின்னா நகை நட்டு வாங்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பான நாளாக வியாபாரிகளுக்கு நிச்சயம் இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பார்ட்னர் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் லாபத்தை கூட்டுவதற்கான ஆதரவை கொடுப்பார். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுடன் வியாபாரம் செய்யறதுல மன மகிழ்ச்சி அடைவாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு பாராட்டும் உண்டுங்க. வியாபாரம் அபிவிருத்தி ஆகும். தொழிலை இன்னும் விரிவாக்குவதற்கான திட்டம் மேலோங்கும். பண விஷயத்தில் பல இடங்களில் இருந்து உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இந்த நாளில் வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான திங்கட்கிழமையாக கட்டாயம் இருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க சிவபெருமானுடைய வழிபாடும் அம்பிகையுடைய வழிபாடும் பலம் சேர்க்கும். அடுத்ததாக இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமாக அதிர்ஷ்டம் நிலைக்கும். அட்லீஸ்ட் இந்த பச்சை நிறம் அங்கங்கே இருக்கிற மாதிரியான உடைகளாவது பயன்படுத்துங்க. இதுவும் முடியாது மேடம் அப்படின்னாக்கா பச்சை நிறம் எங்கேயாவது ஒரு பேனா பென்சில் இந்த மாதிரியாவது பயன்படுத்துங்க, நிச்சயம் நல்லது உண்டு.
அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மற்றவர்களை பற்றிய ஒரு புரிதல் உண்டாகுங்க. வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மேலும் திடீர் செலவுனால நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கு மகம் நட்சத்திரத்துக்கு வாய்ப்புண்டு. உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே தொடர்பு எல்லைக்கு அப்பால் செல்லுவாங்க. இதனால தான் நான் பல விதங்களில் சொல்லுவேன், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தை நம்புங்க. மனிதர்களுடைய துணை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு என்றைக்குமே நிரந்தரமானது கிடையவே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? ஒரு உதவின்னு மற்றவங்களை நம்புறீங்க அப்படின்னா பல பேர்கிட்ட உதவியை கேட்டு வைங்க. ஒருத்தர் கைவிட்டாலும் ஒருத்தருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர்த்து அது நிச்சயம் வந்துட்டு உதவிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வழக்கமான செயல்பாடுகளில் திருப்தி உண்டாகுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரே வரியில சொன்னாக்கா உங்களுடைய பயணங்கள் எல்லாமே பலன்களை தரக்கூடியதாக கைக்கூடி வருங்க. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் உங்களுடைய நம்பிக்கை மேம்படுங்க. மேலும் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். எந்த ஒரு தடை தாமதமும் நிலைக்காது. மேலும் இந்த நாளில் அலைச்சலும் செலவும் அதிகரித்தாலும் இழுபறியாக இருந்த முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு பல விதங்களில் அனுபவம் மேம்படக்கூடிய நாளாகவும் அந்த அனுபவ அறிவின் காரணமாக வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க தெய்வத்தின் துணை உங்களுக்கு பலம் சேர்க்கும். நம்ம எல்லாருக்குமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எல்லாருக்கும் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நமக்கு கடவுள்கள் துணை வேணும். அந்த வகையில் இந்த திங்கட்கிழமையை சிவபெருமானுடைய துணையை நாடுங்க. நிச்சயமாக நீங்கள் திருமண பக்கம் எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் பலித்தமாகும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் செல்லும் பாதை எல்லாமே பூ பாதைகளாக மாற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஓம் நமக் சிவாய. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.